கொஞ்ச நாளைக்கு தேனக்கா எப்படி வாழணும்னு நினைக்கிறாங்களோ அப்படியே வாழட்டும் அத்த. அவங்கள அப்படியே விட்டுருங்க. தேனக்கா தன்னம்பிக்கையோட இருக்காங்க. அதனால நாம அவங்கள நினைச்சு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்ல.
தேனு, நீ தென்னரசை ஏத்துக்காட்டியும் பரவாயில்ல, அவன் குழந்தைக்காக வாங்கிட்டு வந்த நகைங்களை அவன்கிட்ட திருப்பி கொடுக்க வேண்டாமா? இதெல்லாம் உன்கிட்டயே வச்சுக்க. தான் செஞ்ச தப்ப உணர்ந்து திருந்தி வந்தவன நாம ஏத்துக்கலனா அந்த கோவத்துல அவன் மறுபடியும் பழைய தென்னரசா மாறிடக்கூடாதுன்னு தான் நான் இதையெல்லாம் அவன்கிட்ட திருப்பி கொடுக்க வேண்டான்னு சொல்றேன். எப்படிப்பட்ட மிருகத்தையும் அன்பால மாத்த முடியும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி உன்னோட அன்பு அவனை முழுசா மாத்துன்னு நான் நம்புறேம்மா.
அக்கா, அத்தை சொன்ன மாதிரி இந்த நகையெல்லாம் தென்னரசு கிட்ட நீங்க திருப்பி கொடுக்க வேணாம். இது உங்ககிட்டயே இருக்கட்டும்.
ம், ஆமா தேனு.
தேனு, குடு குடு, என்கிட்ட குடு.
ம்.
இதெல்லாம் பொறக்க போற குழந்தைக்காக தென்னரசு வாங்கிட்டு வந்து கொடுத்ததா? சூபதி, சூபதி, வேலு, டேய் இங்க வாங்க, ரெண்டு பேரும் இங்க வாங்க. இங்க பாரு, இங்க பாரு, தென்னரசு அவன் பிள்ளைக்காக என்னெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கான் பாரு. பாருடா, பாரு, நகைய பாரு. இப்பவாவது நம்புறீங்களா என் பேரன் தென்னரசு மாறிட்டான்னு? வேலு, ஆ?
அம்மா, தென்னரசு மாறிட்டா இந்த உலகத்திலேயே அதிகமா சந்தோஷப்படுறது நானாதாம்மா இருப்பேன். இதுவரைக்கும் அரக்கனா இருந்தவன் மனுஷனா மாறிருக்கான்னா அதுக்கு உன்னோட அன்பு மட்டும்தாம்மா காரணம். எப்படியோ அவன் திருந்தி ஒரு நல்ல மனுஷனா இருந்தாலே போதும். பிறக்க போற குழந்தைக்கு ஒரு நல்ல தகப்பனா அவன் இருக்கணும்.
வேலு, என்ன வேலு, நீ எதுவுமே பேச மாட்டேங்கிற? தென்னரசு அவன் குழந்தைக்கு வாங்கி கொடுத்த நகையெல்லாம் எப்படிப்பா இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு பாட்டி.
டேய், அம்மாடி, இனிமே கடவுள் உனக்கு எந்த குறையும் வைக்க மாட்டான். இதையெல்லாம் எடுத்து பத்திரமா வச்சுக்கோ. ஆ? பொறக்க போற குழந்தைக்காக அவன் நிறைய வாங்குவான்.
அண்ணே, எல்லார்கிட்டயும் நீங்க மன்னிப்பு கேட்கறத பார்த்தா மறுபடியும் நீங்க அரசியலுக்கு வரமாட்டீங்க போல இருக்கண்ணே.
யார சொன்னா? நான் மன்னிப்பு கேட்டு எங்க அப்பாவோட சேர்றதுக்கு காரணமே நான் மறுபடியும் அரசியலுக்கு வரணும் தான்டா. எங்க அப்பாவை பகைச்சிக்கிட்டு என்னால் இந்த ஊர்ல வாழ முடியாது. எங்க அப்பா ஒரு சிங்கம். அவரை ஒத்தைக்கு ஒத்த நின்று என்னால் ஜெயிக்க முடியாது. அவரை நான் சூழ்ச்சி பண்ணி கூடவே இருந்து குழி பறிச்சாதான் அவரை போட முடியும். அதுக்காகத்தான் இப்போ அவரோட போய் சேர போறேன். அவர் என்னை மன்னிச்சு ஏத்துக்கிட்டாருன்னா இன்னும் கொஞ்ச நாள்ல அவரே என்ன அரசியல் வாரிசா அறிவிப்பாரு. அவர் அப்படி அறிவிச்சதுக்கு அப்புறம் நானே ஒரு நாள் பார்த்து அவர் கதையை முடிச்சிருவேன். அப்படி முடிச்சிட்டா இந்த தொகுதியில இடைத்தேர்தல் வைப்பாங்க. அந்த எலெக்ஷன்ல நான் இந்த தொகுதி எம்எல்ஏ வேட்பாளரா நிப்பேன். அப்பா இறந்த சிம்பதியில ஓட்டெல்லாம் எனக்கு தான் விழும். நான் அமோகமா ஜெயிச்சிருவேன். அதுக்கப்புறம் இந்த தொகுதிக்கு நான் தான்டா ராஜா. போன தடவை பண்ண தப்பெல்லாம் ம் இந்த தடவை பண்ண மாட்டேன். இப்போ நான் ரொம்ப தெளிவா இருக்கேன்.
அண்ணே, உங்க பிளான் செம பிளான்னு. நான் கூட நீங்க மன்னிப்பு கேட்ட உடனே நல்லவரா மாறிட்டீங்களோன்னு பயந்துட்டேன்.
பைத்தியக்காரா, இந்த உலகத்துல நல்லவனா இருந்தா ம் வாழவே முடியாதுடா. கெட்டவனா இருந்தா மட்டும்தான் வாழ முடியும். என்ன வெளியில நல்லவனா காட்டிக்கிட்டு உள்ள கெட்டவனா வாழணும். அப்படி ரெட்ட வேடம் போட்டு வாழ தெரிஞ்சிட்டா நாம இந்த நாட்டையே ஆளலாம்டா. என் நடிப்ப எங்க வீட்டில் உள்ள எல்லாரும் நம்பிட்டாங்க, ஒரே ஒருத்தனை தவிர.
யாருண்ணே அது?
வேற யாரு? அந்த சங்கர் தான். அவன் தான் என்னை பத்தி தப்பா ஏதாவது வீட்டில் போட்டு கொடுத்துருவானோன்னு ஒரு பயம் உள்ளூர மனசுக்குள்ள ஓடிட்டே இருக்குடா.
அப்ப முதல்ல அவன் கதையை தானே முடிக்கணும்.
அதுக்கு தான் நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன்.
ஆ சரி சரி.
தேனு, இந்தா தேனு, பால் குடி.
ம். பால்ல என்னத்த போட்டிருக்கீங்க?
குங்குமப்பூமா. குழந்தை நல்ல செகப்பா பொறக்கணும்னு உங்க மாமா வாங்கிட்டு வந்திருக்காரு.
என்ன தேனு பாக்குற? குடிமா. நம்ம குடும்பத்தோட வாரிசு ரோசாப்பூ கலர்ல பிறக்க வேணாமா? ஆ? குடிமா.
சரிங்க மாமா.
ஏன்பா அப்ப நான் பிறக்கும் போதெல்லாம் அம்மாக்கு குங்குமப்பூ வாங்கி கொடுக்கலையா?
ஏன்டா அப்படி கேட்டுட்ட? வாங்கி கொடுத்தனே.
ஏன்பா அப்புறம் ஏன்பா நான் இவ்ளோ கருப்பா பிறந்தேன்?
மாமா, பையன் கேக்குறான்ல, பதில் சொல்லுங்க.
அது
வேலு, உங்க அப்பாவுடைய கலர் தான் உனக்கு வந்திருக்குடா.
ஆமா ஆமா, அப்படியே சோதி ரொம்ப வெள்ளையாக்கும். ஆ?
அவளை குறை சொல்லலனா உனக்கு தூக்கமே வராதே.
என்ன சக்தி இங்க நின்னுட்டு இருக்க?
தூக்கம் வரல, அதான் இங்க நிக்கிறேன்.
தூக்கம் வரலையா? நான் வேணா தூங்க வைக்கட்டுமா?
அன்னைக்கு நான் உன்னை தூங்க வைக்கிறேன்னு சொல்லி நீ தப்பு தப்பா என்னென்னமோ பண்ணிட்ட.
நான் தப்பா எதுவும் பண்ணலையே, சரியா தானே பண்ண.
நீ பயங்கரமான ஆளுதான். அன்னைக்கு எவ்வளவோ தடுத்தும் உன் காரியத்தை சாதிச்சிட்டல்ல.
அப்படின்னா அன்னைக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா கூட விளையாட குழந்தை வேணும்ல, அதுக்கு தான் நான் முயற்சி பண்ணேன்.
உனக்கு குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்குமா?
என்ன சக்தி இப்படி சொல்லிட்ட? ஆமா, எனக்கு குழந்தை ரொம்ப பிடிக்கும்.
ம், பையன் பிடிக்குமா பொண்ணு பிடிக்குமா?
பெருசா ஒண்ணும் இல்ல, பையன்ல ஆறு பொண்ணுல ஆறுன்னு ஒரு டசன் பெத்து கொடுத்துரு, அது போதும்.
ம், சாருக்கு பன்னெண்டு குழந்தைங்க வேணுமா?
ம்.